Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களை விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் 17வது திருப்பாவை பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு அந்த கோபாலன் கிட்டேயே நான் வேண்டிக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்முடைய திருப்பாவை பாசுரங்களை தொடர்ந்து பார்க்கின்ற சிலர் நல்லா இருக்குது, இப்போ தான் நாங்கள்லாம் அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டோம், சுவைபட சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் தகவல் கமெண்ட்டில் தெரிவிச்சிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேர் பார்த்து இதனால் பயனடையணும். ஏன்னா நல்ல பல கருத்துகள் இருக்குது. நம்ம இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு வருடமுமே இந்த திருப்பாவை பாடல்களை பாட வேண்டும். அதனால் எப்படி பாடணும், அதன் விளக்கம் என்ன அப்படின்றது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த நல்ல எண்ணத்தில் தான் ஒவ்வொருவருமே திருப்பாவை பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய நோக்கமும் அப்படித்தான். சரி, நம்ம இப்போ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த 17வது திருப்பாவை பாடல் என்ன அப்படின்றத முதல்ல படிச்சிருவோம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலாய் எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இதுதான் 17வது திருப்பாவை பாசுரத்தின் பாடல் வரிகள். நம்ம நேற்றைக்கு 16வது பாடல்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆயர்குல பெண்கள் எல்லாருமே சேர்ந்து கிருஷ்ணனை பார்க்கறதுக்கு கிருஷ்ணனுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே முதல்ல யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாயில் கதவை காப்பவன், அதாவது வாட்ச்மேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிருஷ்ணனுடைய வீட்டை காவல் காப்பவனை பார்த்து நம்ம பாடுவதாக பாடல் அமைந்தது. இப்போ அந்த காவல் காப்பவன் விட்டுட்டான், திறந்து விட்டுட்டான். அதாவது அவங்க பாடினது திறந்து விடு அப்படின்னு சொன்னதுக்கு எதிராக நீ எதுவும் சொல்லிடாதே, திறந்து விட்டுரு அப்படின்னு நல்ல நயம்பட மரியாதையாக சொன்னதில் அவன் கதவை திறந்து விட்டுட்டான். அதற்கு பிறகு இப்போது வீட்டில் உறங்கி கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா, அவங்கள எழுப்பணும் இல்லையா. யார் யார் உறங்குறாங்க?
கிருஷ்ணருடைய தகப்பனார் நந்தகோபர் உறங்குகின்றார், தாயார் யசோதை பிராட்டி உறங்குறாங்க, கிருஷ்ண பரமாத்மா உறங்குறாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய அண்ணன் பலராமன் உறங்குறாங்க. இப்போ இவங்களை எழுப்பணும். எப்படி எழுப்புறாங்க அப்படின்றது தான் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாடலின் முதல் இரண்டு வரிகளை நம்ம படித்து முதல்ல விளக்கத்தை பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். அம்பரமே தண்ணீரே சோரே அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, அம்பரம் என்றால் ஆடை, உடை, சோறுன்னா சோறு நம்ம சாப்பிட்றது உணவு, தண்ணீரே அப்படின்னா தண்ணீர், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்படி கிருஷ்ணருடைய வீட்டில் எப்போ யாருக்கு என்ன தேவையோ போய் நின்னாங்கன்னா, ஆடை வேணுமா இந்த ஆடையை வச்சுக்கோ, தண்ணி வேணுமா தண்ணியை குடி அப்படின்னு தண்ணீர் பந்தலே போட்டிருக்காங்க. உண்ண உணவு வேண்டுமா அங்கே பார்த்தீங்கன்னா அன்னதான கூடமே இருக்குது. எப்போவுமே எந்த நேரத்தில் போனாலும் அங்கே அன்னம் கிடைக்கும், சோறு கிடைக்கும், தண்ணீர் கிடைக்கும், உடுக்க உடை வேண்டும் அப்படின்னு கேட்டால் கிடைக்கும். அப்படி சகலமும் கிடைக்கக்கூடிய இடம் இது. பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரால் மட்டும்தான் பண்ண முடியுமா? அந்த வீட்டில் கிருஷ்ணர் சமைச்சு கொடுக்குறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அங்கே கிருஷ்ணருடைய தாய் யசோதா பிராட்டியார் சமைச்சு கொடுப்பாங்க. கிருஷ்ணருடைய தகப்பனார் இருக்காரு, அவரும் சேர்ந்து எல்லாரும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கும்பொழுது தான் நான் செய்கிறேன் அப்படின்னா வேண்டான்னு யாராவது தடுத்தாங்கன்னா செய்ய முடியுமா? கிடையாது. அங்கே ஒரு தர்மம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் தர்மம் செய்ய போகும்பொழுது அங்கே வந்து ஒரு தாயோ இல்லை தகப்பனோ இல்லை வேற யாராவது வந்து வீட்டில் இருக்கிறவங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த தர்மம் தடைபடும். ஆனால் இங்கே தர்மம் நடந்துக்கிட்டே இருக்கான். எப்படி எல்லாரும் ஒரு சேர, எல்லாருடைய கருத்தும் ஒரே மாதிரி இருக்கான், செய்யணும், இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. கிருஷ்ணனுடைய தகப்பனாருக்கும் தாய்க்கும் கூட இருக்கின்ற சகோதரர் கிருஷ்ண பரமாத்மா எல்லாருக்கும் அதே எண்ணம் இருக்கான். அப்போ பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்றால் இவர்கள் எப்பேற்பட்ட ஒரு செல்வாக்குடன் செழிப்புடன் செல்வத்துடன் வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்கே கருத்தில் கொள்ளணும். இப்போ இப்படி எல்லாருக்கும் வாரி வாரி வழங்கக்கூடிய எம்பெருமானே அப்படின்னு இங்கே யார் யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணனுடைய தகப்பனாரை குறிப்பிடுகிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்பெருமானே அவர்கிட்ட போய் சொல்கிறாங்களாம், கண்ணனை கொஞ்சம் எழுப்ப மாட்டீங்களா அப்படின்னு தகப்பனார்கிட்ட முதல்ல போயிட்டு கிருஷ்ணனை எழுப்பி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த வரிகள் பார்த்துடலாம். இப்போது அதில் என்ன விளக்கம் இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே, இப்படி யாரை சொல்றாங்க? யசோதை பிராட்டியை சொல்றாங்க, கிருஷ்ணனுடைய தாயை சொல்றாங்க. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே அப்படின்னா பெண்கள் இனத்திற்கே ஒரு பெருமை சேர்க்கக்கூடியவளே, கருணை மிகுந்தவளே, அழகான கண்களை உடையவளே. ஏற்கனவே பார்த்துட்டோம், யசோதையின் கண்கள் அவ்வளவு அழகாக இருக்கும், கருணை உடையதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ இங்கே பெண் குலத்திற்கெல்லாம் ஒரு தலைவியாக விளங்கக்கூடியவளே, அழகான கண்களை உடையவளே அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொழுந்தே அப்படின்றாங்க. அதாவது அவங்க மாமியாராக வரப்போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் கூட இங்கே கொழுந்தே அப்படின்னு நல்லா உயர்த்தி குலவிளக்கே எம்பெருமாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. குலவிளக்குன்னா இந்த பெண்களுக்கு குலத்திற்கே விளக்காக வெளிச்சத்தை தரக்கூடியவளாக திகழ்கின்றாள் யசோதை அப்படின்னு இங்கே குறிப்பிடுறாங்க. யாராவது மாமியாரை இப்படி பாராட்டுவாங்களா? ஆனால் தன் கணவனை பெற்றவளை நாம் மதிக்க வேண்டும், அவர் பெருமையை உணரணும் அப்படின்றது தெள்ள தெளிவாக இங்கே எந்த மனதில் எந்த ஒரு குறுகுறுப்பும் இல்லாமல். ஏன்னா பொதுவாகவே இப்போ என்ன நடக்குது, பையனை பெற்றவன் வேண்டாம், நமக்கு மாப்பிள்ளை மட்டும் இருந்தால் நம்மக்கிட்ட போதும், இல்லை பையன் கணவர் மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் போதுன்ற ஒரு மனப்பாங்கோடு எல்லாருமே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் எம்பெருமாட்டி கொழுந்தே குலவிளக்கே அப்படின்னு ஒரு மாமியாரை யாராவது பாராட்டுவாங்களா? அந்த மாமியார் வந்து இவங்களுக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்ற கூட அவங்க சிந்திச்சு பார்க்கல, பாராட்டுறாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த, அதாவது குலவிளக்காக திகழ்கின்ற இவள் வந்து சிறப்பு வாய்ந்தவள். அந்த சிறப்பு வாய்ந்தவள் வந்து எம்பெருமாட்டியாக்கும், எங்களுடைய பெருமாட்டி, என்னுடைய பெருமாட்டி அப்படின்னு பெருமையாக சொல்கிறாங்க. யசோதை அம்மா, நீங்கள் எழுப்ப மாட்டீங்களா? நீங்களாவது அறிவுரை சொல்லி கிருஷ்ணன்ட்ட எழுந்திருக்க சொல்லுங்க அப்படின்றதாக இந்த வரிகள் அமைஞ்சிருக்கு. இப்போ அடுத்த வரிகளை பார்க்கலாம். அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த அப்படின்றது, ஓங்கி உலகளந்த அந்த பாடல்ல நம்ம பார்த்துருக்கோம். வாமன அவதாரம் எடுத்தார் இல்லையா? மகாபலி அவன் அசுரனாக இருந்து தேவர்களுக்கெல்லாம் துன்பத்தை கொடுத்த பொழுது கிருஷ்ண பரமாத்மா அவன்கிட்ட போயிட்டு முனிவர் ரூபத்தில் போயிட்டு தவம் இருப்பதற்காக இடம் கேட்டு 3 அடி அளந்தார் இல்லையா? ஓங்கி உலகளந்தார். அவர் வந்து வானளவுக்கும் பெருசாகிக்கிட்டே போனார். அப்படி வானளவுக்கு பெருசாயிட்டு போயிட்டு அந்த மகாபலியை ஆட்கொண்டார். அதாவது வதை செய்து தேவர்கள் உம்பர் கோமானே அப்படின்றாங்க. உம்பர் என்றால் இங்கே தேவர்கள் அப்படின்னு அர்த்தம். உம்பர்களுக்கு கோமானே அப்படின்னா தலைவனாக விளங்கக்கூடியவனே அப்படின்னு இங்கே குறிப்பிடுறாங்க. இப்படி புகழ்ந்து நீ எழுந்திருக்க மாட்டியா கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்த வரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். செம்பொற் கழலடி அப்படின்னா செம்பொன்னால் செய்யப்பட்ட கழலை அணிந்தவனே பலதேவா அப்படின்றாங்க. பலதேவன் யாரு? கிருஷ்ணனுடைய சகோதரன் இல்லையா? அந்த குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்க. 4 பேரையும் எழுப்புவதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். பலதேவர்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா பலதேவா, நீ அவனுக்கு சோதரன் தானே, சகோதரன் தானே, உம்பியும் நீயும் உன்னுடைய தம்பியும் நீயும் தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்களே, சீக்கிரத்தை எழுந்துறீங்க, நீ எழுந்தாலாவது கண்ணன் எழும்ப மாட்டானா அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க. தகப்பனார்கிட்ட, அதாவது ஊருக்கே நீங்கள் தர்மம் செய்கின்ற நீங்கள் எழுப்பிடுங்க அப்படின்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்பெருமாட்டி குலவிளக்காக திகழ்ன்ற யசோதையே நீயாவது எழுப்ப மாட்டியா அப்படின்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணங்கிட்டையே எழுந்திருப்பா, நீ பார்த்தீங்கன்னா இந்த சாதனை பண்ணியிருக்கே, அது பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பலராமன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீயாவது உன் தம்பியை எழுப்பிட்டு நீயும் அவனும் சேர்ந்து எழுந்துறீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இந்த 4 பேரில் யாராவது ஒரு எழுத்து, இவங்க 4 பேரும் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் கட்டி தழுவி படுத்திருப்பாங்க. அப்போது இதில் ஒருத்தர் எழுந்திருச்சா கூட கண்ணன் எழுந்துருவான் அப்படின்றதுக்காக இப்படி பாடியிருக்காங்க. இதுலேருந்து ஒரு விஷயம் தெரியுது, நமக்கு தேவையானவங்க மட்டுமே போதும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இங்கே பாடலை. எனக்கு என்ன உணர்த்துறாங்க, என்னுடைய கண்ணன் வீட்டில் எனக்கு கொழுந்தன் இருக்கின்றார், மாமியார் இருக்கின்றார், மாமனார் இருக்கின்றார் அப்படின்ற உறவுகளை எல்லாம் சொல்லி காட்டுகின்றார், நமக்கு உணர்த்துகின்றார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர்களெல்லாம் நாம் அனுசரித்து போக வேண்டும், அவர்கள் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மாமனார், மாமியார், சகோதரன் அவர் கூட பிறந்திருந்தா அவர்கள், சகோதரி இருந்தால் அவங்க, அத்தனை பேரையும் நம்ம வந்து உறவாக கருத வேண்டும். கணவனை மட்டுமே தனியாக அப்படியே கூட்டிகிட்டு போயிடக்கூடாது அப்படின்றது அர்த்தமாக நம்ம ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க. இதில் மாமனார் மாமியாருக்கெல்லாம் மரியாதை கொடுத்துருக்காங்க, கொழுந்தனுக்கு மரியாதை கொடுத்துருக்காங்க, அவங்களையும் பார்த்தீங்கன்னா வருந்தி வருந்தி பாடி எழுப்பியிருக்காங்க. இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு குடும்பம் என்று இருந்தால் இது பொதுவாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மகனையே சுட்டி காட்டி காட்டி நம்ம எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஒரு ஆண்மகனை சுட்டி காட்டி பெண் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை எடுத்திருந்தால் கூட அந்த பெண் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளை அப்படித்தான் கொண்டாட வேண்டும் அப்படின்றது ஒரு நியதி இருக்குது. அதனால் தனி ஒருத்தராக வந்து வாழ்ந்துட முடியாது, ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து தான் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தரை விட்டுட்டோன்னா கூட அந்த குறுகுறுப்பு மனதில் இருந்துக்கிட்டே இருந்துட்டு என்னைக்காவது அது வெளிப்படும். நீ என்னுடைய அம்மாவுக்கிட்டேருந்து தனியாக பிரிச்சுட்டு வந்துட்டியே, எங்கள் அப்பாட்டிருந்து தனியாக பிரிச்சுட்டு வந்துட்டியே அப்படின்ற மாதிரி எல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் வெளிப்படும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இது எல்லாரையும் அனுசரித்து எல்லா உறவுகளையும் பாராட்டி வாழணும்னு இந்த திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இது உயர்ந்த குணம், இதை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, இந்த பாசுரம் கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிரணும்னு நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்ற ஒரு பெல் ஐக்கான் பட்டன் காமிக்கும், அதை தொட்டு விடுங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் தொட்டு விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற பதிவுகள் அத்தனையுமே தொடர்ந்து உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, எங்களுக்கு உங்களுடைய வீடியோவே வரமாட்டேங்குதுமா அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த கோயில் மணி போல் இருக்கிற அந்த பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொட்டு விட்டுருக்க மாட்டீங்க, அதனால தான் வந்திருக்காது. சரி, இப்போ நம்மளுடைய Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது என்னால் நடத்தப்படுகின்ற ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தமிழில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha அப்படின்ற பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உறுதிப்படுத்திக்கோங்க. நீங்கள் பொருள்கள் வெப்சைட் மூலமாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா www.viha.online அப்படின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதில் நிறைய புதிய பொருள்கள் தினமுமே நாங்கள் அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய ஆன்மீக பொருள்கள், நிறைய இந்த பார்த்திங்கன்னா ஐம்பொன் ஹாரம் நகைகள் எல்லாம் இருக்குது. நல்ல நல்ல புதிய புதிய புடவைகள் இருக்குது. இன்னும் பல பொருள்கள், ஆன்மீக பொருள்கள், நான் ஹேண்ட்மேட் சோப்ஸ், நிறைய தோல் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கணும், போய் பாருங்கள். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் Viha Shop நடத்திக்கிட்டு இருக்கோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் எங்கள் கடைக்கு வந்து பொருள்களை நேரில் பார்த்து வாங்கலாம். அப்படி எங்களுக்கு புரியலிங்க, அட்ரஸ் எல்லாம் தெரியாதுங்க, சென்னையில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது, நாங்கள் வெளியூர்லேருந்து வரோம், எப்படி தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். இந்த அட்ரஸை தூக்கி அப்படி என்ன பண்ணுறீங்க, கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு அட்ரஸை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கூகுள் ரூட் மேப் எங்களுடைய Viha கடைக்கு உங்களுக்கு அழகாக கைடு பண்ணி கொண்டு வந்து விட்டுரும். இன்னொன்று சொல்லிக்கிறேங்க, எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் Viha என்கின்ற பெயர் தாங்கி கொண்டு போர்டு இருந்துச்சுன்னா அது என்னோடது நினச்சி போயிடாதீங்க.
அப்புறம் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க பொருள் தாங்க எங்கள் கடையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள், இதோ லேபிள் இருக்குது பார்த்தீங்களா, மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy ன்னு அவங்க சொல்கிறாங்களோ ஒவ்வொரு வீடியோ அந்த லேபிள் இருக்குது பாருங்கள் அப்படின்னு காமிச்சாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. ஏன்னா எங்கள் கிட்டேருந்து வாங்கிட்டு போய் அவங்க எப்படி மாற்றுறாங்க எனக்கு எல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க. அதனால் நீங்கள் அப்படி ஏமாறாமல் இருக்கணும்னா என்ன பண்ணுங்கள், எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை உங்கள் செல்லுலேயே டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. அதில் பொருள்கள் வாங்கவும் பார்க்கவும் நீங்கள் செய்யலாம். இன்னொன்று சொல்லிக்கிறேங்க, எங்களுடைய Viha ஆன்லைனில் விற்கக்கூடிய பொருள்கள், என்னுடைய பொருள்கள் எதுவுமே வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயோ அல்லது வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயும் கிடைக்காது. அப்படி பெயர் கொண்டு இருந்துச்சுன்னா அதை நம்பாதீங்க. அது எனக்கு தொடர்பில்லாத ஒரு விஷயம். வாங்கிட்டு அப்புறம் அது நல்லா இல்லை இது நல்லா இல்லை அப்படின்னு என்ன கூப்பிட்டு திட்டாதீங்க. எங்கள் கஸ்டமர் கேரில் கூப்பிட்டு திட்டாதீங்க. சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிற வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.